அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், நான் வந்து ஒரு விதமான கீரையை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதை நான் சமைச்சும் காட்ட போகிறேன். எப்படி இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம், இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தோன்னா, குடல் சம்மந்தப்பட்ட அத்தனை நோய்க்கும் ஒரே தீர்வு வந்து நம்ம மணத்தக்காளி கீரை தான். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து வாரத்தில் ரெண்டு தடவையாவது இந்த கீரையை எடுத்துக்க பாருங்கள். இது அவ்வளோ அவ்வளோ மருத்துவ குணம் நிறைஞ்சது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களோட டிஃப்ரென்ஸுமே தெரியும். இந்த தொண்டை புண்ணு, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அல்சரு, நம்மளோட கல்லீரலை வந்து பலப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இந்த கீரையை சாப்பிட்றதுனால உங்கள் குடல் வந்து ரொம்பவே சுத்தப்படுத்தப்படுது அப்படின்றத வந்து ஆராய்ச்சி மூலயமா தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த கீரையை நீங்கள் லைஃப்பில் ஒரு டைமாவது சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நம்ம இது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிட்டேன். அது வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு தக்காளி. அதுக்கப்புறமா நம்ம கிச்சனோட குயின் வந்து சின்ன வெங்காயம், அதை எடுத்துக்கிட்டேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா நறுக்கி எடுத்துக்கோங்க. இதுலேயும் அவ்வளோ அவ்வளோ மருத்துவ பயன்கள் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த தக்காளி வெங்காயம் ரெண்டையும் வந்து அந்த அரிசி களைஞ்ச தண்ணியில் வ போட்டு நம்ம கையினால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். எடுத்ததுக்கப்புறமா அதை வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்க சமயத்தில் நீங்கள் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்க மணத்தக்காளி கீரை இருக்குது இல்லையா, அதை வந்து அந்த கொதிச்சிட்ருக்க தண்ணி மேலே எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சிங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா குக்காகி வந்துடும். இந்த மாதிரி இந்த டைமில் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஆன்டிபயோட்டிக் அதிகமாக இருக்குது இந்த மஞ்சத்தூளில். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேக விட்டுருங்க. அந்த கீரையோட சாறு அந்த தண்ணியில் இறங்கணும். அந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு அரை மூடி தேங்காவை எடுத்து நல்லா பால் எடுத்து வச்சுக்கோங்க. வயிற்று புண்ணு ஆத்துறதுல வந்து தேங்காவுக்கு முக்கிய பங்கீடு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்து தேங்காவை சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்களோட ஃபுட்லேயும் வந்து அதிகமான தேங்காய் பால், தேங்காய் இதெல்லாம் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. தேங்காய் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேணாம். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ஸ்டார்டிங்லேயே சேர்த்துட்டிங்கன்னா அந்த கீரையோட கலர் இன்னும் நல்லா டார்க்காக மாறிடும். அதனால் லாஸ்ட் டைமாக நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா குக்காகி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். நான் வந்து ஒரு கடாய் எடுத்துகிட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து கடுகு, கருவேப்பிலை எதுவும் சேர்க்கக்கூடாது. சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இந்த டைமில் நான் வந்து மூணு வரமிளகாய் இருக்கு இல்லையா, அதை கிள்ளி போட்டுக்கிட்டேன். அந்த எண்ணெயிலே ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சீரகம், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் சீரகம் வந்து போட்டதை வீடியோ எடுக்கலை. நீங்கள் வந்து சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு டேஸ்டியான மருத்துவ குணம் நிறைந்த மணத்தக்காளி கீரை எப்படி செய்யலான்றதை பா பார்த்தாச்சு. இதுக்கப்புறமா நீங்கள் வந்து நல்லா சோறு வந்து நல்லா குழைவாக எடுத்துகிட்டு அதில் இதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.